உலக போகங்களையெல்லாம் உதறிவிட்டு தத்துவ சேட்டையை அடக்கி சதா நேரமும் தன்னுள் இருக்கும் தலைவனையே நினைத்து புழுங்குபவன் சுத்த ஞானி. அவன் சாக்கிராதீதத்தை அடைந்தவன் ஆவான். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நம்ம எல்லாருமே வந்து உலக போகங்களால் வந்து இழுக்கப்பட்டு உந்துதல் ஏற்பட்டு அது உள்ளவே வந்து நம்மெல்லாம் வந்து மயங்கி இருக்கோம். எல்லாமே, எல்லா மனிதர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மயங்கி இருக்கோம். அந்த உலக போகங்களை எல்லாம் வந்து ஒரு கணத்தில் வந்து உதறிட்டு, எல்லாமே உதறிவிட்டு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு உதறிட்டு ஒரு கட்டத்தில் தத்துவ சேட்டையை அடக்கி, அதாவது தத்துவங்களால் ஆக்கப்பட்ட இந்த உடம்பு அது அதனுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு எல்லாமே. மனம்ன்றதும் தத்துவம் தான், புத்தின்றதும் தத்துவம் தான், சித்தம், அகங்காரம், கை கால் எல்லாமே தத்துவம் தான். இந்த தத்துவங்கள்லாம் வந்து அதனுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கு இந்த தேகத்தை வந்து. அந்த தத்துவ சேட்டையெல்லாம் வந்து அதனுடைய இதெல்லாம் வந்து அடக்கி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள தத்துவங்களை எல்லாம் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்த அந்த அந்த யோகியானவன் சதா நேரமும் தன்னுள் இருக்கும் தலைவனையே நினைத்து புழுங்குபவன் அவனே சுத்த ஞானி. அதாவது ஒரு நொடி கூட விடாத சதா நேரமும் வந்து அந்த தனக்குள் இருக்கும் அந்த சிற்சபைக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கடவுளை, அந்த சிற்சபையில் இருக்கக்கூடிய அந்த நடராஜனை, அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே வந்து நினைச்சு வந்து எப்பவுமே வந்து அந்த நினைப்பிலே வந்து உள்ளுக்குள்ளவே புழுங்கிட்டு இருக்க வந்து பார்த்தீங்கன்னா சுத்த ஞானி. அவன் சாக்கிராதத்தை அடைந்தவன் அவனா. இது சாக்கர நிலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா பலவித நிலைகள் இருக்கிறதா வந்து வள்ளலார் சொல்றார். அவர் கிட்டத்தட்ட 19 நிலைகள் சொல்றாரு. ஜீவசாக்கரம், ஜீவசப்பனம், ஜீவசுழுத்தி, நிர்மல சாக்கரம், நிர்மல சொப்பனம், நிர்மல சுழுத்தி, அப்புறம் பரசாக்கிரம், பரசொப்பனம், பரசுழுத்தி, குரு சாக்கிரம், குரு சொப்பனம், குரு சுழுத்தி, குருதுரியம், குருதுரியாதீதம், அதே மாதிரி சுத்த சிவ சாக்கரம், சுத்த சிவ சொப்பனம், சுத்த சிவ சுழுத்தி, சுத்த சிவ துரியம், சுத்த சிவ துரியாதீதம் அப்படின்ற 19 நிலைகளை எல்லாம் வந்து கடந்து வந்து பார்த்திங்கன்னா அதற்கு மேலான நிலையில் இருக்கக்கூடியவன் தான் இந்த நிலையில் இருக்கிறவங்க. ஸோ அதுக்காக போட்டது இந்த பதிவு. நன்றி.